ஆளுநர்கள் செய்தியாவது, மராத்திய மாநிலத்தில் காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வை நடத்துவதற்கான முன்னெடுப்பை Navimumbai Tamil Sangam மேற்கொண்டிருப்பது குறித்து மராத்திய ஆளுநர் என்ற முறையில் மகிழ்ச்சி அடைகிறேன். காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம் பாரத நாட்டின் கலாச்சார ஒருமைப்பாட்டையும் ஒருங்கிணைப்பையும் வெளிப்படுத்தும் அற்புதமான நிகழ்ச்சியாகும். அகத்திய மாமுனி என்ற கருப்பொருளுடன் நாடெங்கும் நடைபெறும் இந்த விழாவை நவி மும்பையில் நடத்தும் Navimumbai தமிழ்ச்சங்கத்தின் அறங்காவலர் குழு மற்றும் நிர்வாக குழுவினருக்கும் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். காசி தமிழ்ச் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வு சிறப்பாக அமைய Navimumbai தமிழ் சங்கத்தினருக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஆளுநர் அவர்களுக்கு நம் அனைவர் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூடிய விரைவில் என்றாவது ஒரு நாள் அவர் நேரில் வரக்கூடிய நல்வாய்ப்பையும் நமக்கு இறைவன் அருள்வார் என்று நினைக்கிறேன்.
மனதிற்குகந்தது முருகன் ரூபம், மனதிற்குகந்தது முருகன் ரூபம், மாயை நீக்குவது அவன் திருநாமம், மனதிற்குகந்தது முருகன் ரூபம். கூறிய வழிப்படி நடந்தால் நிச்சயமாக நாம் எல்லோரும் அதனை அடைய முடியும். இதற்கான முயற்சியும் பயிற்சியும் இருக்க வேண்டும். அதே போல அவருடைய இயற்றிய ஆதித்ய ஹிருதயத்துல ஒரு பாடல் பயன் சொல்லியிருப்பார். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம்னு சொல்லியிருப்பார். ஆக எனிமீஸ் தான் இன்னைக்கு நம்மளுடைய பாரத நாட்டத்தினுடைய த்ரெட்டனிங்கே. நமக்கு வந்து நமக்கு ஒவ்வொரு நேரம் நம்ம தேசம் நமக்கு ரொம்ப முக்கியம், நாம் வாழ்கின்ற நாடு நமக்கு முக்கியம், நம்ம இருக்கிற சமூகம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம எங்க வேலைக்கு போறோமோ அந்த இடம் ரொம்ப முக்கியம், என்னுடைய மாணவர்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதற்கடுத்து என் தாய் பெற்றோர்கள், என் என் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள், என் தெருவில் இருக்கிறவர்கள் எல்லாரும் முக்கியம் முக்கியம், சண்டை போடக்கூடாது அப்படிங்கிற போது அந்த சின்ன நிலையிலிருந்து என் பாரதம் அமைதியா இருந்தாதான் எல்லாமே அமைதியா இருக்க முடியும். ஆக அதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு அகத்தியர் போன்ற அவருடைய அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் நான் பின்பற்ற தொடங்கும் போது அந்த மனத்தினை ஒருமைப்படுத்தி நாம் வாழும் சமுதாயத்தை நல்வழியில் ஒருமைப்படுத்தி நமது தாய் திருநாட்டினை அகத்தியர் வழியில் வடக்கும் தெற்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாரையும் சகோதரர் போல பாராட்ட வேண்டும்.